அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, ஆடி அமாவாசை கோவிலுக்கு போறீங்களா? அப்போ இந்த ஐந்து தவறுகளை செய்து விடாதீர்கள். நிச்சயம் உங்கள் குடும்பத்திற்கு சில சிக்கல்களும் இன்னல்களும் வர வாய்ப்புண்டு. இது ஒரு ஆன்மீக ஆலோசனை. கேட்டு விருப்பமுள்ளோர் பின்பற்றலாம், மற்றவர்கள் உங்கள் விருப்பம் போல் நடந்து கொள்ளலாம். அன்பு சொந்தங்களே, ஆடி அமாவாசை எங்களது அன்னசேவா குழு மிக சிறப்பாக உணவு தானங்கள் செய்வதற்குண்டான எல்லா ஏற்பாடுகளும் பண்ணிட்டு இருக்கோம். ஆடி அமாவாசை உணவு தானத்திற்கு உதவி செய்யக்கூடிய அத்துணை குடும்பத்திற்கும் அற்புதமான மஞ்சள் பச்சரிசி பிரசாதம் அனுப்பி வைக்கப்படும். அந்த பிரசாதம் நீங்கள் உங்கள் வீட்டு பீரோலையோ அல்லது பணப்பெட்டிலையோ போட்டு வைங்க. மங்களத்தன்மையுடன் உங்கள் வீடு சுபிட்சமாக இருக்கும். டிஸ்பிளே எங்களது Google Pay PhonePe number இருக்குது. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்களது Google Pay number, PhonePe number தரப்பட்டுள்ளது. முன்னோர்கள் அருள் பெற ஆடி அமாவாசை அன்னதானத்திற்கு உதவி செய்யுங்கள். ஐந்து விஷயங்கள் நான் சொல்கிறேன். இந்த ஐந்தும் பண்ணாதீங்க. நீங்கள் எந்த ஆலயத்துக்கு போகிறதா இருந்தாலும் சரி, சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு மட்டும் நீங்கள் போகிறதா இருந்தாலும் சரி, அல்லது திதி தர்ப்பணம் தருவதற்காக போகிறதா இருந்தாலும் சரி, இந்த அஞ்சு தவறுகளை பண்ணாதீங்க. முதல்ல கடன் வாங்கிட்டு போகக்கூடாது. கடன் வாங்கிட்டு ஆடி அமாவாசை கோவிலுக்கு போகவே கூடாது. அதனால் உங்களுக்கு கஷ்டங்கள் வர வாய்ப்புண்டு. இரண்டாவது, கோவிலில் போய் திதி கொடுக்குறதா இருந்தாலும் சரி, தர்ப்பணம் தரதா இருந்தாலும் சரி, விளக்கு போட்டு சாமி கும்பிட்றதா இருந்தாலும் சரி, எந்த காரியத்தை நீங்கள் கோவிலுக்கு போனாலும் அதுக்கு தேவையான பொருளை நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். அங்கே போய் யார்கிட்டையும் கடனாவோ இரவலாவோ எதையும் வாங்கக்கூடாது. மூணாவது விஷயம், தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிற பழக்கம் இருக்கிறவங்க மற்றவர்கள் ஏற்றி வைத்த தீபத்தில் கண்டிப்பாக தீபம் ஏற்றாதீங்க. மற்ற எல்லா நாளிலும் இந்த விதியை நீங்கள் கடைபிடிக்கணும். அமாவாசை நாளில் கண்டிப்பாக கடைபிடிக்கணும், சரிங்களா? நான்காவது விஷயம், கோவிலுக்கு போகும் பொழுது யாருக்கு வேணால் நீங்கள் தானம் தரலாம். காசு பணம் தானமாக தரலாம், உணவு தானம் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். கோவிலில் போயிட்டு செய்ய வேண்டிய முறையான விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு அல்லது சுவாமி தரிசனம் பண்ணிட்டு திரும்பி வரும்போது உணவு தானம் மட்டும் வேணால் நீங்கள் செய்யலாம். காசு பணம் தானம் செய்யக்கூடாது. கோவிலிருந்து திரும்பி வரும் பொழுது அன்னதானம் செய்யலாம், காசு பணம் தானம் தரக்கூடாது. இறுதியாக ஐந்தாவது விஷயம், அவசர அவசரமாக கோவிலில் போய் சாமி கும்பிடுறது, அவசர அவசரமாக கோவிலில் போய் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யறது, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணாதீங்க. அதாவது அவசரமாக பண்ணாதீங்க. எதை செஞ்சாலும் நிதானமாக பொறுமையாக பண்ணுங்க. அமாவாசை வழிபாடு முடிச்சுட்டு செய்ய வேண்டிய விஷயங்களை செஞ்சுட்டு மீண்டும் நேராக வீட்டுக்கு வர முயற்சி பண்ணுங்கள். வீட்டுக்கு வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் அமர்ந்திருந்துட்டு அதன் பிறகு நீங்கள் வேறு எங்கேயாச்சும் போகிறது மற்றபடி போகலாம், சரிங்களா? கோவிலுக்கு போயிட்டு நேராக வீட்டுக்கு வர முயற்சி பண்ணுங்க. இந்த ஐந்து ஆலோசனைகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், உங்கள் குடும்பத்திற்கு நன்மை பயக்கும் என்ற நம்பிக்கையில் பகிர்ந்துள்ளேன். கேட்டு பின்பற்றி பயன்பெறுங்கள். அன்பு சொந்தங்களே, ஆடி அமாவாசை உணவு தானத்திற்கு உதவி செய்யக்கூடியவர்கள் எங்களது வங்கி கணக்கு எண்ணில் தொகை செலுத்திவிட்டு எங்களது வாட்ஸ்அப் எண்ணுக்கு ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிட்டு உங்களது முகவரி அனுப்புங்க.
மற்றும் உங்கள் குடும்பத்தில் உள்ள முன்னோர்களின் பெயரை அனுப்புங்கள். அவர்களுக்காக பிரார்த்தனை செய்து இந்த உணவு தானம் செய்யப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.